அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நாம் நாள்தோறும் நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். மனசு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில சம்பவங்களையும் பார்க்குறோம். எல்லாமே ஏன் கடவுளே இப்படி நடக்குது, இந்த உலகத்தில் என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நாம் நாமளே எங்கிட்ட கேள்வி கேட்டுக்கிறோம், கடவுளையும் திட்டிக்கிறோம். அப்படிலாம் இருந்தும் இப்போ ரெண்டு ஒரு நாளாக பார்த்துருவீங்க, மாத்தளையில் உள்பத்த மடவலை அப்படிங்கிற ஒரு பிரதேசத்தில் வந்து ஒரு பாடசாலை மாணவன் அடித்தே கொலைப்பட்டு கொலை செஞ்சுருக்கான் அப்படின்னு எனக்கு கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு பச்சை குழந்த, குழந்தைகள்னாவே தவறு செய்வாங்க இல்லையா? தவறு செஞ்சால் தான் அவங்க பிள்ளைகள். அப்போ ஏதோ தவறு, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குது. அந்த பிரச்சனைக்கு காரணமே இல்லாத ஒரு பாடசாலை மாணவனை சம்மந்தப்பட்ட மாணவியோட குடும்பத்தில் உள்ளவங்க சம்மந்தமே இல்லாத இந்த மாணவனை அடித்து அடித்த இடத்துல கொன்று இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயமா நினைக்க வேண்டியதாக இருக்குது. பிள்ளைகள் தவறு செஞ்சுருந்தா இந்த தவறு செய்யாத, ஏன் இதை செஞ்சேன்னு சொல்லி ரெண்டு வழியில் அதுகளை நாம் தண்டிச்சிருக்கலாம், கண்டிச்சிருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாதிரிக்கே ஒரு உயிர் போகிற அளவுக்கு அடித்து கொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு பாடசாலை மாணவன் நல்லாவே படித்து ஒரு சாதாரண ஒரு சாதாரணத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்து எதிர்காலத்தில் எங்களோட சமூகத்துக்கு நல்ல ஒரு பட்டதாரியாக வரக்கூடிய ஒரு மாணவன் அந்த சமூகம் இழந்திருக்கு. ஒட்டுமொத்த இலங்கைக்குமே அதை ஒரு பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு சொல்லணும். அந்த மா அந்த மாணவனுக்கு என்னோடய ஆழ்ந்த அனுதாபங்கள். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க, அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. காணொலிகளை பார்க்கும்போது இவ்வளோ பேர் இவ்வளோ கவலைப்படுறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது, ஏன்னா குழந்தைங்கிறது எல்லாருக்கும் குழந்த தான், எனக்கு மட்டும்தான் குழந்த, அவங்களுக்கு மட்டும்தான் குழந்த அப்படிங்கிற ஒரு காரணம் இல்லை. குழந்தைனா எல்லாருக்கும் குழந்தை, எல்லாரும் ஐயோ ஐயோன்னு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கத்தி கதறாங்க. அப்போ இப்படியாப்பட்ட ஒரு குழந்தைக்கு இப்படி நடந்துருச்சு. அதுவும் ஒரு சின்ன ஒரு பதினாறு பதினேழு வயசு ஒரு குழந்தைய அடிக்கிறதுக்கு, ஒரு பச்சை பாலவனை அடிக்கிறதுக்கு ஆறு ஏழு பேர் குழு போட்டு அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கக்கல இது பல நாள் ஏதோ ஒரு திட்டத்தோடு செஞ்ச மாதிரிக்கு தான் விளங்குது. இல்லாட்டி ஒரு சாதாரண ஒரு சின்னவனை அடிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு மெனக்கடணும் இல்லை, அடித்து இன்றைக்கி கொன்னுட்டாங்க அப்படிங்கிறது அதை விட வேதனையாக இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இது வன்மையாக கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். சமூகத்தில் எத்தனையோ இன்றைக்கி இப்போ பார்க்குற காலங்களெல்லாம் இந்த இளம் பிள்ளைகள், இந்த பதினஞ்சு பதினாறு பதினாலுன்னு இந்த பிள்ளைகள் நிறையா தற்கொலை பண்ணிக்கிறதும் கொலை பண்ணுறதும் இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. நம்ம சமூகம் எங்கே போய்கிட்டு இருக்கு, கொலைக்கார சமூகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது வேதனையாக இருக்குது. இந்த மாதிரி மிருகங்களும் எங்கள் சமூகத்துக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்களா கடவுளே, இவங்களெல்லாம் ஏன் உயிரோட வச்சுக்கிட்டு இருக்கேன்னு கூட கேட்க தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு வேதனையாக இருக்குது. ஒவ்வொரு தாயும் தந்தையும் இந்த குழந்தைகளை எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி இருக்கிற கொஞ்சம் காலமாக அந்த நம்ம நாட்டில் இருந்த பொருளாதார பிரச்சனை எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை படிப்பிச்சிருப்போம், ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களோட குழந்தைகளை பல கஷ்டத்துக்கு மத்தியில் வளர்க்குற வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு குழந்தைய இப்படி அடித்து கொன்னா இந்த பாவிகளுக்கு நல்ல சரியான தண்டனை கிடைக்கணும். கடைசி வரைக்கும் அவன் வெளியில் வரவே கூடாது.
உண்மைக்குமே தூக்கு போடணும். இந்த மாதிரி இங்கே இந்த வெளிநாடுகளெல்லாம் ஒவ்வொரு கொலைக்கும் கொலை கொலைக்கு கொலை பண்ணுற மாதிரிக்க இவங்களை இவங்களை தூக்கு போட்டு கொல்லணும். உண்மைக்குமே அந்த அளவுக்கு கொடுமையான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. இனிமேலுக்கு சமூகத்தில் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. இது ஒட்டுமொத்த பெற்றோருக்கும் ஒரு பாடமாக இருக்கணும். அதே நேரத்தில் அன்பார்ந்த பெற்றோர்களை எவ்வளோ முடியுமோ பிள்ளைகளை தயவுசெய்து தேடி பாருங்கள். இப்போ என்ன மாதிரி விஷயத்துக்கு அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க. கையில் எல்லா பிள்ளைகளோட கையிலையும் ஃபோன் மொபைல் ஃபோன் இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது, இந்த மொபைல் ஃபோன் கையில் இருக்குது அப்படிங்கிறது. அதனால் பிள்ளைகள் பாவிக்கணும் தான், ஆனால் எந்தெந்த விஷயத்துக்கு பாவிக்கிறாங்க, அதனால் இன்றைக்கி எத்தனையோ பிரச்சனை வருது. அதனால் கூடுமான வரைக்கும் பிள்ளைகளை தேடி பாருங்கள். எங்கள் பிள்ளைகளை நாம தான் பாதுகாத்துக்கிறோன்னா எங்கள் பிள்ளைகளை மற்றவங்க வந்து பாதுகாக்கவே மாட்டாங்க. அப்போ எங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு நாம தான். அதனால் எவ்வளோ முடியாமல் அவ்வளோவுக்கு இந்த குழந்தைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க. அதோட அந்த குழந்தைக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த நேரத்தை தெரிவித்துக்கொள்கிறேன்.